எனக்கு எதிராக மாதர் சங்கம் எல்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். பெண்ணியவாதிகள்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்துட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்துட்டீங்களா?
சீமான் செஞ்ச பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக பெண் அமைப்புகள் போராடினா அவங்கள கொச்சப்படுத்துறதும் கீழ்த்தரமான தரங்கட்ட வார்த்தையில் பேசுகிறதும் வாடிக்கையாக வச்சிருக்கான் அந்த சீமான். அதனால் அந்த பெண்களை வந்து கொக்கை நடித்து படுத்துட்டு இருந்தாங்களா, சாராயம் குடிச்சிட்டு போதையில் படுத்துட்டு இருந்தாங்களான்னு இவனோட கேரக்டர்லாம் இவனை எதிர்க்கிறவங்கள மேலே திணிச்சு அதில் ஆனந்தம் அடைகிறது தான் இந்த சீமானோட வேலையாக போச்சு. ஈழத்தில் போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது மதுரையில் ஒரு ரூம் புக் பண்ணிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு நடிகை விஜயலட்சுமி கூட இவன் அடித்த கூத்து ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்போ என்னடான்னா ரொம்ப யோகிய சிகாமணி மாதிரி ரொம்ப பொங்குறான். எலெக்ஷன் வரனால ரிதன்யாவுக்காக பொங்குற இந்த சீமான் இந்த நாலு வருஷத்தில் எத்தனையோ பெண்கள் வரதட்சணை கொடுமையால் இறந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இவர் பொங்கியிருப்பாரா? அவங்கெல்லாம் உயிர் இல்லையா இந்த சீமானுக்கு?